Hi friends, welcome to T N Tamilan business vlog. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அசோக் லேலண்டில் தோஸ்த் தான் பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் வண்டி பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக சேனலை வீடியோ ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்க நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா யூஸ்டு கார் மற்றும் லோடு வண்டி விற்பனை சம்மந்தப்பட்ட வீடியோக்களை நம்ம சேனலில் தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்துங்க. சூப்பராக இருக்கும் வண்டி. சீட் செட்டு உள்ள இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். ஆடியோ செட் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன். ஆடியோ செட் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனு. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனரில் இருக்குது. வண்டி பார்த்திங்கன்னா கண்டெய்னர் வண்டிங்க. வண்டி கண்டெய்னர் வண்டி. இன்சூரன்ஸ் எஃப்சி எல்லாமே ஒரு வருஷம் முழுசாக இருக்குது. இன்சூரன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் கவரேஜே இருக்குங்க. ஒரு வருஷம் ஃபுல் கவரேஜ் இன்சூரன்ஸே இருக்குது. கண்டெய்னர் எல்லாமே புதுசு தான், எல்லாம் நீட்டாக செட் பண்ணியிருக்கு. டயரும் நாலு டயரு புது டயருங்க. நாலு டயருமே புது டயரு. பேட்ரி கண்டிஷன் எல்லாமே அவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே இருக்கும். பேட்டரியில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் வராது. பேட்ரி கண்டிஷனும் நல்லாயிருக்கும். வண்டி நீட்டாக இருக்குது, ஃபுல்லாக நீட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு ஸ்டெப்னி டயரும் கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது காசு கண்டிஷனில் டயர் கண்டிஷனும் அதுவும் நல்லாயிருக்கும். நாலு டயரு புதுசு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. கண்டெய்னரில் இருக்கக்கூடிய அசோக் லேலண்ட் தோஸ்து இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டு ஓனரில் வண்டி மிகவும் தெளிவான வண்டி. வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா சேலம். அதனால் லோன் பண்ணுவாங்களான்னு நினைக்க வேணாம். மூணு லட்ச ரூபா வரைக்குமே உங்களுக்கு வந்து இந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுப்பாங்க. மூணு லட்ச ரூபா வரைக்குமே இந்த வண்டிக்கு லோன் பண்ணிக்கலாம். வண்டியும் மிகவும் தெளிவாக இருக்கும். வண்டியும் மிகவும் தெளிவான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டியோட கான்டாக்ட் நம்பர் பாருங்கள், வீடியோவில் கீழே பாருங்கள். ஸோ இதுதான் உங்களுடைய நம்பரு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடியது மூணு லட்சத்தி எண்பதாயிரம் கோட் பண்ணுறாங்க. இது நெகசபிள் தான். நேரில் வாங்க, இன்னும் கம்மி பண்ணியும் வாங்கிக்கலாம். சரிங்களா? Thank you.